ரஷ்ய ராணுவத்தில் இணைந்து கொண்ட தமது உறவினர்களை மீள நாட்டிற்கு அழைத்து வருமாறு கோரி உறவினர்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஜனாதிபதி செயலகத்திற்கு எதிரில் நேற்றைய தினம் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது தங்களது உறவினர்கள் தொடர்பில் எவ்வித தகவல்களும் கிடையாது எனவும் அவர்களின் சம்பளங்களும் தமக்கு கிடைக்கப்பெறவில்லை எனவும் உறவினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் குடும்ப செலவுகளை ஈடு செய்ய முடியாத நிலைமை காணப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த அரசாங்கத்திடம் இந்த விடயம் தொடர்பில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் அவை வெற்றியளிக்கவில்லை என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.